பிரான்சில் தந்தையின் கொடூர செயல், தந்தை மரணம், ஆபத்தான நிலையில் பிள்ளைகள், பாரிஸில் நடந்த துயரம். பாரிஸில் பதினான்காவது வட்டாரத்தில் உள்ள வீடொன்றில் தந்தையின் செயல் பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் பாரிஸின் பதினான்காவது வட்டாரத்தில் ஒரு வீட்டின் ஜன்னலில் இருந்து பிள்ளைகளை தூக்கி எறிந்த தந்தை தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மாடியிலிருந்து குதித்த தந்தை இவ்வாறு தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் குறித்த தந்தை வீட்டில் இடம்பெற்ற குடும்ப வன்முறையை அடுத்து இந்த செயலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் தகராறை தொடர்ந்து இரண்டு மற்றும் ஐந்து வயதுகளுடைய தனது இரண்டு பிள்ளைகளை ஐந்தாவது மாடியில் அமைந்துள்ள தனது குடியிருப்பின் ஜன்னலுக்கு வெளியே வீசியுள்ளார். பின்னர் நாற்பத்தி இரண்டு வயதுடைய தந்தை ஐந்தாவது மாடி ஜன்னலில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் உயிரிழந்ததுடன் இரண்டு பிள்ளைகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளனர். அவர்கள் தீவிர சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் அனுப்பப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இரவு பதினோரு மணியளவில் சம்பந்தப்பட்ட கட்டிட பகுதியை அணுக முடியாத வகையில் போலீசார் அடையாளப்படுத்தினர். அந்த குடியிருப்பை சுற்றியிருப்பவர்கள் இன்னும் அதிர்ச்சியுடன் உள்ளனர். சத்தம் கேட்டு பார்த்தபோது மூன்று பேரின் உடல்களை கண்டதாகவும் அருகில் ஒரு பெண் அழுவதையும் அவதானித்ததாகவும் அது அவரது தாயாரா என்று தெரியவில்லை என அயல் வீட்டு பெண் தெரிவித்துள்ளார்.